உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
யாருமே வீட்டு வரியே கட்டக்கூடாது, அப்பதான் தெரியும். அங்க பாரு லக்ஷ்மாக்கா, யாருமே வீட்டு வரி கட்டாம இருந்தா வருவாங்க.
என்ன பேசுனீங்களா நீங்க?
இல்லங்க, நீங்க வந்து பாருங்க அக்கா. அக்கா, நீங்க வந்து எங்க தெருவுக்கு வந்து பாத்தீங்களா? இப்ப எல்லாரும் வரலப்பா. ஏன் வரலன்ற? இருக்கிறவங்க நம்ம 10 பேர் முடியாது, 10 பேர் முடியாது. நீ வந்து உட்காந்துக்கணும், உனக்கு மட்டும் சம்பந்திக்கிறது கிடையாது. ஏன் உன் வீட்டுல உட்காந்துக்கிறோம், பைக்ல போல ஆட்டோல போல ஒருத்தரும் அவங்களும். ரோடு ரோடு
இந்த ரோடுல ஒழுங்கா இந்த ரோடுல எதுக்கு ஒரு மாதிரி எப்படி?
யாருமே வந்து அந்த பஞ்சாயத்து தலைவரோட
இல்ல, அவங்க நம்ம தெருவுக்கு வர சொல்லுங்க. இல்ல, நம்ம தெருவுக்கு வர சொல்லுங்க, பாக்கலாம். அவங்க
அந்த டிரைனேஜ் தண்ணி இருக்கிறவங்க நீங்க ஆக்ஷன் எடுங்க. நாங்க அது வேணாம்னு சொல்லல. டிரைனேஜ் தண்ணி இருக்கிறவங்க உடனே ஆக்ஷன் எடுங்க.
சொல்லு முதல்ல, கரெக்ட்.
ஆக்ஷன் எடுங்க.
எல்லாரும் அடி வாங்க.
அவங்களும் கவர்மெண்ட்ல இருக்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க.